ஒரு கேட்பாரற்ற ஒரு நிலையில நம்ம இருக்கிறோம். அது இருக்கக்கூடாது. ஆனா தமிழர் உயர்ந்த சிந்தனை தான் அதுக்கும் காரணம். நம்முடைய உயர்ந்த எண்ணங்கள் யாரையும் விதர்ப்பமா பாக்குறது இல்ல. இங்க வந்த யாரையும் நம்ம விதர்ப்பமா பார்க்கல. நம்ம எங்கேயாவது போனா நம்மள விதர்ப்பமா பாக்குறாங்க. அப்படி பார்க்க கூடாது. அதுவல்ல, நம்ம வந்து அந்த சத்தியத்தை, அந்த ஞானத்தை, எல்லோரும் ஒரு தாய் மக்கள்ங்கிற ஒரு உண்மையை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுகின்ற ஒரு சமுதாயம் தான் தாய் வழி சமுதாயம் தான் தமிழ் சமுதாயம். அதே போன்றுதான் அரபு நாட்டிலே தாய் வழி சமுதாயம். எப்படி அண்ணனார் சொன்னார்கள், தாயின் காலடியின் கீழ் சொர்க்கம் இருக்கிறது. சொர்க்கம் இருக்குன்னா காலடியை தூக்கிட்டு பார்க்க கூடாது. ஏன்னா தாய்க்கு சேவை செய்வதில், அவர்களுக்கு பணிந்து நடப்பதில், அவர்களோட ஐக்கியமாக இருப்பதில், உபகாரம் செய்வதில், கண்ணியமாக பேசுவதில் நீ நடந்து கொண்டால் நீ பெரிய வணக்கம்லாம் வணங்க வேண்டாம்பா, சொர்க்கம் உனக்கு இருக்கு. நீ எல்லாம் பெரிய வணக்கம் வணங்கிட்டு தாயை மதிக்கலைன்னா உனக்கு எங்கிருந்து கிடைக்கும் சொர்க்கம்? கிடைக்குமா? நீங்க கேட்டு பாருங்க, மனசுல கை வச்சு கேட்டு பாருங்க. இன்னைக்கு தாய் தந்தை நம்ம மதிக்கிறது இல்லை. தந்தையின் பொருத்தத்தில் தான் இறை பொருத்தம் இருப்பதாக நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். இன்றைக்கு வளர்ந்து வருகிறோம். அது வரைக்கும் அப்பாவை மேல இருந்து கழுத்துல இருக்கிறோம், கீழே சாடுறோம், அப்பாவை அடிக்கிறோம். அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டார். அவர் என்னென்ன கேட்கிறாரோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும், தன் சக்திக்கு முடிந்த வரைக்கும் அந்த தகப்பன் வாங்கி கொடுக்கிறான். ஒரு லெவல் வளர்ந்து கொஞ்சம் பணம் வந்தோன்னு பாருங்க, அந்த பையனுடைய நிலை மாறி விடுகிறது. முதியோர்கள் லாஸ்ட் என்ன, தந்தை என்ன செய்யறான்? அசால்ட் பண்ணிடுவான். தந்தையை அசால்ட் பண்ணிடுவான். இப்போ அந்த மாதிரி தான் இங்க வந்து தாய் தந்தையை மதிப்பதில் மிகப்பெரிய கண்ணியம் இருப்பதாக இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இஸ்லாமிய குரான்ல சொல்லுது, தாய் தந்தையருக்கு நீங்க வந்து என்ன செய்யுங்க, உங்க ரெக்கையை தாழ்த்தி பணிந்து நீங்கள் அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள். அவர்கள் வயது முதிர்ந்து விட்டால் அவர்களை வீட்டை விட்டு திரட்டி விடுறார்கள். மனைவி மக்கள் சொல்ல கேட்டு தவிர்த்து விட துரத்தி விடாதீர்கள்னு இருக்கு. இப்படியே குரான்ல இருக்கு. ஏன்னா அப்ப பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய பெரிய பலாபலன் தான் நம்ம அந்த கற்கிற கல்வியிலேயே பெரிய கல்வி. இறைவனை வணங்குவது உண்மையானால், இறைவன் எங்க இருக்கிறான்? குரான் சொல்கிறது, இருதயத்தை சூழ்ந்திருக்கிறான் இறைவன். நீ வெளியே தேடாதப்பா, உன் பெரடி நரம்பை விட சமீபமாக இருக்கிறான் இறைவன். நீ வெளியே தேடாதப்பா, நமக்குள்ளே தேடணும். அப்பா இதை சொல்ல வராங்க, நான் வர்றேன் உங்களுக்கு பாடலுக்கு. அப்போ இது நமக்குள்ளே தேட, இந்த இறைவனை விட்டு விட்டு நீ வெளியில இறைவனை தேடாதே, <laughs> இதை நீ தேடி. அப்படி தேடினதுனாலதான் இங்க நம்ம சதாவதானி பாவலர் அந்த ஆன்ம பலம் பெற்றதுனாலதான் இதெல்லாம் சொல்ல முடிஞ்சது. நம்மளால ஒண்ணுக்கு ரெண்டு கவனம் வைக்க முடியல. சதா அவதான், அவதானம்னா கவனிப்பல், கணித்தல், இப்படி தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நம்ம கவனம் அவ்வளவு பவர் இருக்கு. 100 விஷயத்தை கிரகிக்கிற அளவுக்கு பவனம் இருக்கு. ஐயா எல்லாம் தெளிவா சொன்னாங்க சமதையா. எதுக்கு சொல்கிறேன் என்றால், நாமும் அது போன்ற சக்தி படைத்தவர்கள் தான். ஆனால் நம்மை உருவாக்கவில்லை.
தங்கம் எந்த வகை நகை செய்யறதுக்கும் தங்கம் தயாரா தான் இருக்கு. ஆனா நகையை தான் நம்ம செய்யல. சேகுதம்பி பாவலரும் பீர் முகமது அப்பா அவர்களும் தங்களை ஒரு பெரிய ஆபரணமாக செய்து காட்டியிருக்கிறார்கள். அதே தங்கம் தான் நம்மள்ட்ட இருக்கு. நம்ம இன்னும் அதே அப்படியே ராவா வச்சுக்கிட்டு இருக்கோம். புரியுதா? அப்ப அந்த ராவா வைக்க கூடாது. நம்ம அதை ஒரு பெரிய ஆபரணமாக நம்ம வாழ்ந்துட்டு போனா நம்மளை பற்றி பேசக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக முயற்சிக்க வேண்டும். அதுதான் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதனுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அப்போ அப்பா வந்து தென்காசியில அங்க கோட்டார்ல இருந்து அவங்க பேர்ல பீர்மேடுன்னு ஒரு இது இருக்கு. ஏறக்குறைய 95 ஆண்டுகள் அவர்கள் காடுகளிலே கடும் தவம் செய்திருக்கிறார்கள். கடும் தவம் செய்திருக்கிறார்கள். என்ன அப்போ செய்த அவர்கள் ஊருக்கு வந்து இந்த ஞான புகழ்ச்சி, ஞானமணி மாலை இது போன்ற நிறைய கிருதங்களை அப்பா நம்ம தமிழ் கூறும் நல்லவர்களுக்கு தந்திருக்கிறார்கள். அது என்னவென்று பார்ப்போமா? அப்பா தந்த நூல்கள் திருமெஞ்ஞான சரநூல், திருநெறி நீதம், ஞானமலை வளம், ஞான ரத்தின குறவஞ்சி, ஞான மணி மாலை, ஞான புகழ்ச்சி, ஞானப்பால், ஞான பூட்டு, ஞான குரம், ஞான ஆனந்த களிப்பு, ஞான நடனம், ஞான முச்சுடர் பதிகங்கள், ஞான விகட சமர்த்து, ஞான திருக்கோள் திறவுகோள், ஞான திறவுகோள், திருநெறி நீதம் போன்ற நூல்களை எல்லாம் தந்திருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரண விஷயமா? அப்போ இறைவன் நாடினால், நாம் முயன்றால் இறைவன் தருவதற்கு காத்திருக்கிறான். நம்ம இந்த உலகம் இருக்குல்ல, இந்த உலகம் எப்படின்னா நம்மளை ஏமாத்தக்கூடிய உலகம். நம்மளோடு இருப்பதை போன்று காட்டிக்கொள்ளும். எத்தனை பேரை நம்மளோட தூக்கிட்டு போயிருக்கு பாத்துருக்கீங்களா? யாராச்சும் நம்மளோட நெத்திரமா இருந்திருக்காங்களா? நம்ம தான் நிலையா இருக்க போறோமா? இதை உணர்ந்தால் போதும். அப்போ நம்ம வந்தது ஏதோ ஒரு நோக்கம். கடவுள் நம்மளை படைச்சிருக்காருன்னா அதுக்கு பின்னால ஒரு நோக்கம் இருக்கு. இந்த சமுதாயத்துக்கும் நமக்கும் நோக்கம் இருக்கு. குறிப்பா நம்ம நினைக்க வேண்டியதுன்னா, நமக்கு நாமே தீங்கு நினைக்க கூடாது, நம்மால் பிறருக்கும் தீங்கு நாடக்கூடாது. இதுதாங்க சுத்தம். எல்லா வேதத்திலும் இதுதான் இருக்கு. ஏதாவது வித்தியாசமா இருந்தா சொல்லுங்க. அப்போ இந்த ரெண்டையும் நம்ம கடைப்பிடிக்கும் போது நமக்கு ஆன்மீக தெளிவு அறிவு ஏற்படும். அது எப்படி ஏற்படும்? இப்ப ஏற்கனவே இவங்கெல்லாம் ஏற்கனவே கண்டுபிடிச்சதெல்லாம் படிச்சுட்டு கண்டுபிடிச்சதா? எந்த கண்டுபிடிப்பாச்சும் படிச்சாலும் கண்டுபிடிச்சதா? கடைசியில போனீங்கன்னா படிக்காதவர் உணர்ந்த அறிவை தான் திரும்ப திரும்ப நம்ம என்ன செய்யறோம், நம்ம படிச்சு நம்ம பெரிய ஆளா டைட்டில் போட்டுக்கிறோம். ஆனா அந்த விஷயம் வந்து நமக்குள்ளே நம்ம அதுல இருந்து இன்னும் எவ்வளவு சிந்திக்க முடியும், இன்னும் எவ்வளவு மேலே செல்ல முடியுங்கிறது தான் மனிதனுக்கு கிடைத்த பெரிய வரப்பிரசாதம். நம்முடைய அறிவு இருக்கிறதே, இந்த உலகம் தோன்றிய நாளிலிருந்து மனித அறிவு வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. மற்ற எந்த மிருகங்களுக்கோ எந்த உயிரினங்களுக்கோ அந்த அறிவாற்றலை வளர்த்து கொண்டே போகக்கூடிய ஒரு தன்மை இல்லை, இல்லையா? அப்படிதானே? இப்ப அப்பா அவர்கள் ஒரு சூஃபி ஞான சித்தர். அவர்களை பற்றி அது சித்தர்கள் எழுதிய பெரிய ஞான கோவைன்னு சொல்லுவாங்க. அந்த கோவையில அப்பாவை கண்ணியப்படுத்துவதற்கு அவருடைய 2 பாடல்களை அதுல அடிஷனலா சேர்த்திருக்காங்க. அது என்னதுன்னா, ஞானரத்தின குறவஞ்சி, திருமெஞ்ஞான சரநூல், இந்த ரெண்டையும் அதுல இணைச்சிருக்காங்க. ஏன்னா அதுல பூரா பியூர் தமிழ். மத்ததெல்லாம் ஆப்பா பாடுறதுல அரபி கலந்துரும், வழக்கு மொழி கலரும், சில விஷயங்கள் மலையாளம் சேரும். ஏன்னா அந்த காலத்தில் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அது மலையாள பூமியாகத்தான் இருந்திருக்கிறது. இப்பொழுதுதான் தமிழ்நாட்டோடு நம்ம சேர்ந்திருக்கு இல்லையா? அப்படி அது கலப்பு இல்லாத ஒரு தமிழ். அந்த ஞானரத்தின குறவஞ்சியும் திருமெஞ்ஞான சரநூலும் இந்த பெரிய ஞான கோவையில் இடம்பெற்றிருக்கிறது என்றால் அவர்களுடைய தமிழ் புலமையை நான் உங்களுக்கு சொல்லியா தீர வேண்டும்? இல்லை. அவர்கள் மகத்தான ஒரு விஷயத்தை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அதிலே திருமெஞ்ஞான ஞானரத்தின குறவஞ்சி ஒரு குரத்தி பதில் சொல்வது போன்றும் குறவன் கேள்வி கேட்பது போன்றும் இருக்கும். ஏங்க அப்படி செய்யணும்? பெண் தாய், தாய் வழி சமுதாயம் அல்லவா? ஒரு தாய்க்கு அந்த அந்தஸ்தை கொடுக்கிறார். பதில் சொல்லக்கூடிய திறமை யாருக்கு இருக்கு? தாய் தாங்க முதல்ல வேட்டையாடி இருக்காங்க. தாய் தான் வேட்டையாடி இருக்காங்க. தந்தை சும்மா அதை போட்டு சமைச்சு இது பண்ணியிருக்காரு. அப்ப தாய் தான் முதல்ல செயல்பட்டு இருக்காங்க. குழந்தையை பெறுறது, வளர்க்கிறது, வேட்டையாடுறது, எல்லாம் அந்த தாய். அப்ப அந்த அப்பா அந்த தாய்க்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். அவர்கள் தாயை பற்றி எந்த இடத்திலும் ஒரு தவறான வார்த்தை பிரயோகத்தை செய்யவே இல்லை. மற்ற சித்தர்கள் யோகிகள் பாத்தீங்கன்னா பெண்களை வேற மாதிரி விமர்சிச்சு சொல்லுவாங்க, அதை நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அப்பா பெண்களுக்கு அவ்வளவு பெரிய கண்ணியம் கொடுக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்க சொல்லி முதல் பாடல், அந்த பாடல் என்ன சொல்றார்கள்? ஆதிக்கு முன் அனாதியும் என்னடி சிங்கி, அது அந்த கருங்குழி முந்த இருளறை சிங்கா. கேட்கறது யாருங்க? ஆண். பதில் சொல்றது யாரு? பெண். அவங்க சொல்றாங்க, ஆதிக்கு முன், நம்ம இந்த உலகத்துல வர்றதுக்கு முன்னாடி அனாதி, அனாதி, அனாதியா இருந்திருக்கோம். நம்ம ஒரு காலத்துல அனாதியா இருந்திருக்கோம்ல. அந்த குரான்ல என்ன சொல்லுவாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்ம இறைவன்ட்ட தான் இருந்தோம், இறைவன்ட்ட இருந்து வந்திருக்கோம், மீண்டும் இறைவனிடமே சென்று ஐக்கியமாகி விடுவோம். இதுதான் தத்துவம், மனித தத்துவம். இதுக்கு மேல வர தத்துவம் இல்லை. ஒரு ஆள் இறந்து போயிட்டாருன்னா இதை நாங்க சொல்லுவோம், அவர் அல்லாட்ட இருந்து தான் வந்தாரு, வாழ்ந்தாரு, இப்ப இறைவன்ட்டே போய் சேர்ந்துட்டாரு, பரம்பொருள்கிட்டே சேர்ந்தாச்சு. ஏன்னா அப்ப ஆதிக்கு முன் அனாதியும் என்னடி சிங்கி, நான் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஒரு நம்ம அறிவை தூண்டுறாங்க. அதை என்ன சொல்றாங்க? அது அந்த கருங்குழி முந்த இருளறை சிங்கா. ஒரு அற்புதமான வார்த்தைகள். அப்பாவுடைய அந்த 13 பாடல்கள் கருவியலை பத்தி மட்டுமே பேசுது. அந்த ஞானரத்தின குறவஞ்சியில் 13 பாடல்கள் கருவியல் சம்பந்தமாக. 200 வருஷத்துக்கு முன்னதான் கருவியலே வளர்ச்சி பெற்றிருக்கு. இப்போ நம்ம அறிவியல் இருக்குல்ல, 200 வருஷம் தான் கருவியலை பத்தி பேசுது. அதுக்கு முன்னே 400 வருஷத்துல அவங்க பேசுறாங்க. அந்த 63ம் 63 ஞான ரகசியங்கள் அந்த புத்தகமாக நான் அதை எழுதியிருக்கிறேன், ஐயாக்கெல்லாம் கொடுத்திருக்கிறேன், ஆமா விரிவுரை எழுதியிருக்கிறேன். அற்புதமான ஒரு படைப்பு அது. ஏன்னா அப்போ அதுல என்ன சொல்றாங்க, அந்த கருங்குழி. இப்போ உலகத்துல ஒரு பிளாக் ஹோல்னு ஒண்ணு சொல்றாங்களா, பிளாக் ஹோல், கருங்குழி. கருங்குழியை பத்தி 400 வருஷத்துக்கு முன்னே அப்பா பேசுறாங்க, இப்பதான் கருங்குழி சொல்றாங்க. அப்போ மனிதனுக்கு அந்த கருங்குழி எப்படின்னா அது ஒரு வலுப்பமானது, அதுக்குள்ள எதுவுமே ஊடுருவ முடியாதுங்கிறாங்க. ஆனால் இறைவன் தாயினுடைய கருப்பறை, கருவறை இருக்கிறது இல்ல, கருவறை, அதுவும் கருங்குழி தான். அந்த கருங்குழி இல்லைன்னா நீங்கள் இல்லை, நான் இல்லை, உண்டா? அப்போ அந்த கருங்குழி, கருப்பு, இருளுக்கு மேல் இருள். இறைவன் குரான்ல சொல்றான், 39வது அத்தியாயம் 6வது வசனத்திலே இந்த பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அடுக்கடுக்காக 3 இருளில் வைத்து உன்னை நான் படைக்கவில்லையா அப்படின்னு இறைவன் கேட்கிறான். எப்படி இருள்? 3 இருள். வயிறு, தாயினுடைய வயிறு முதல் தடை, ரெண்டாவது கருப்பை, கருப்பை சுவர், மூன்றாவது அந்த நீர்க்குடம் என்று சொல்வார்கள், ஜவ் மாதிரி மெல்லிய பகுதி, அது வந்து பன்னீர் குடம் என்று சில இடங்களில் சொல்வார்கள். அந்த நீர் கூட தான் நம்ம தவழ்ந்து கிடந்தான், சரியா? அப்ப இந்த 3 இருளை வச்சுதான் இந்த உலகத்துல வெளிச்சத்துல இறைவன் என்ன கொண்டு வந்திருக்காரு, நம்மளை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? அப்ப அதுதான் அந்த முந்தைய இருளறை, அதை நினைச்சு பாரு. ஏன்னா மனிதன் என்ன, நம்ம பலகீனமா தானங்க பிறந்தோம். பிறக்கும்போது பார்த்தா பார்வையின் ரகசியம் புரிந்ததா? கேள்வியின் ரகசியம் புரிந்ததா? பேச்சின் ஆற்றல் வந்ததா? நுகர்வின் ஆற்றல் கிடைத்ததா? எல்லாம் இருந்தது. ஆனா அந்த ஆற்றல் இறைவன் கொஞ்சம் கொஞ்சமா தந்தான். முதல்ல அம்மாவுடைய சுமல் தான் நமக்கு தெரியும். அம்மாவுடைய வேஷ்டி. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அம்மா வெளியே போயிட்டான்னா ஒரு சேலை எடுத்து மேல போட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த அம்மாவுடைய வாசனை, வேர்வை வாசனை அந்த குழந்தைக்கு தெரியும். அப்புறம் அம்மாவுடைய சவுண்ட், சப்தம், இப்படி படிப்படியா நம்மளுடைய இந்த 5 கருவிகள் என்ன ஆகுது? நம்மை பலப்படுத்தியது இறைவன் அல்லவா, பரம்பொருள் அல்லவா? ஆமா, அதை நம்ம நினைக்கிறோமா? அப்ப எங்க அப்பா அழகா சொல்றாங்க, ஆதிக்கு முன் அனாதியும் என்னடி சிங்கி, அது அந்த கருக்குழி முந்த இருளறை சிங்கா. இருள இல்லாம வெளிச்சத்தை பார்க்க முடியுமா? இருளுங்கிறது அப்பா இன்னொரு பாடல்ல சொல்றாங்க, அன்றும் இன்றும் என்றும் அழியாத பொருள் என்னடி சிங்கின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் அழகாக சொல்லுவாங்க, இருள் என்றும் அழியா பொருள். இரு கண்ணையும் மூட இருள் என்றும் அழியா பொருள்னு சொல்றாங்க. எப்படி? இப்ப பாத்தீங்களா, லைட்டு போனோம்னா இருட்டாயிட்டா, இருட்டை யாராச்சும் கூப்பிட்டோமா தன்னாலே வந்துட்டு. அப்ப அதனுடைய இயற்கை தன்மை இருள். நம்ம அந்த வெளிச்சத்தை கொண்டு வர்றோம், வெளிச்சத்தை கொண்டு வர்றோம். திருப்பி லைட் ஆஃப் பண்ணிட்டா அது இருள போய் அடைஞ்சிரும். பறவை கூட்டுல இருந்து பறந்து வந்து திருப்பி கூட்டுல போய் அடையிற மாதிரி இருட்டுல இருந்து புறப்படுற வர்ற ஒளி மீண்டும் இருட்டிலே போய் அடைந்து விடுகிறது. அப்ப இருள் நிரந்தரமா இருக்கு. அந்த கருங்குழி முந்த இருள், இருள்ங்கிறது வெளிச்சத்துக்கு வர வேண்டிய ஆதி நிலை, ஆதி நிலை. அப்போ இங்க அப்பா அதை சொல்றாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு பாடல்ல சொல்றாங்க, முப்பொருள் என்று நீ சொன்னது யாரடி சிங்கி, அது அப்பனும் மாயும் மானதையாம் நாமடா சிங்கா.
மூணு பொருள் இருக்கு, ரெண்டு சுவாசம், அப்பாவுடைய சுவாசம், அம்மாவுடைய சுவாசம். இந்த ரெண்டு சுவாசமும் கலக்கும் போது நாமடா நமக்கு ஒரு சுவாசம் கிடைக்குது. மூன்றாவது ஜோதி நம்ம, மூன்றாவது பொருள் நம்மன்னு அப்பா இங்க அழகா நமக்கு சொல்றாங்க. அப்பனும் தாயும் அப்படின்னு அழகா சொல்லி தர்றாங்க. அப்ப இந்த சுவாச இதனாலதான் இந்த தாய் தந்தையர் நம்மளை வளர்க்கறத பாத்தீங்கன்னா, நமக்கு உண்மையில அதை நினைச்சு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எதிராக நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம். அவர் நபிகளார் சொல்றார்கள், உங்கள் தந்தை தாய் மேல் குற்றமே இருந்தாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது. அப்படி நம்ம செய்யறோம்ல, சில நேரத்துல நம்ம பிடிக்காட்டா இந்த முகத்தை அப்படின்னு ஒரு சுளிப்பம் பார்த்தீங்களா, அப்படி கூட செய்யாதீங்க. அவர்களுக்கு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்களை பெற்ற பெற்றோர்கள் அல்லவா, அதனால உங்களுக்கு நான் சொல்லி வைக்கிறேன், நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியம் இந்த உலகத்தில் உங்கள் தாய் தந்தையரை மதிப்பது. நீங்க யாராக இருப்போங்க, உங்கள் தாய் தந்தையர் சரியில்லாம கூட இருக்கலாம், இந்த தாய் தந்தையரில் பணிந்து நடங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் இந்த உலகத்திலும் சரி, நாளை மரணத்துக்கு பின்னும் சரி, இந்த தாய் தந்தையர்களுடைய அந்த பணிவிடையால் உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் தனக்கடுத்து தாய் தந்தையர்களை சொல்கிறான் குரானிலே. ஏன்? அவர்கள் நமக்காக இந்த உலகத்துக்கு வருவதற்காக அவங்க காரணமா இருந்திருக்காங்க. அவங்க இல்லைன்னா நம்ம ஏது? ஏன்னா அதனால இதெல்லாம் நம்ம பார்க்கணும். எப்படி உலகத்தில் இப்படி உருவானோம் சிங்கி, அப்பன் தன் நட்புக்கு ஒப்பிதாலே சிங்கா. இது வந்து அஞ்சாவது பாடலா பாடுறாங்க அப்பா. என்ன அழகா ஒரு காதல் வரியை எவ்வளவு அழகான ரத்தின ஒரு எழுத்தோடு மக்களுக்கு ஒரு பிசிறு தட்டாமல் பெண்களையும் கண்ணியப்படுத்தி, பெண்களுங்க சொல்லவே இல்லை அப்பா, அழகா சொல்றாங்க பாருங்க, இன்டைரக்ட் மறைமுகமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எப்படிப்பா அப்படி உலகத்துல வந்த நம்ம? அதுக்கு பதில் என்னன்னா, அப்பன் தன் நட்பிற்கு ஒப்பியதாலே. நம்ம அம்மாவை அப்பா ஒப்புதலோடு அவங்க இணை சேர்ந்தனாலதான் நம்ம வந்தோம் அப்படின்னு ரொம்ப அழகான தமிழ், ரெண்டே வார்த்தை தான், நச்சுன்னு நறுக்குன்னு இருக்கும். ஏன்னா அது மாதிரி பாத்தீங்கன்னா, பராபரத்தில் பஞ்சவர்ணம் ஏதடி சிங்கி, அது வேறாகி தூரான விந்து நிறமடா சிங்கா. இதுல பெரிய ரகசியம் இருக்குங்க. விஞ்ஞானம் வளராத அந்த காலகட்டத்துல இதெல்லாம் பாடியிருக்காங்க. அப்ப எவ்வளவு அனுபவம் இருந்திருக்கும், அதை பார்க்கணும். அப்போ ஆறாவது பாடலா இது இருக்கு. இது ஞானரத்தின குறவஞ்சில பராபரத்தினில் பஞ்சவர்ணம். இந்த உலகத்துல 5 வர்ணம் எங்க இருக்கு, அது எது 5 கலர் அப்படிங்கிற கேள்விக்கு அப்பா சொன்னாங்க, அது வேறாகி தூரான விந்து நிறம். இப்போ ஒரு வேர் வேணும்ல, நம்முடைய வேர் யாரு? நம்ம தந்தை. தந்தையோட வேறு அந்த தந்தை, தந்தை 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 போனீங்கன்னா முதல் மனிதன்ல போய் நிற்கும். அவர் தானே வேறு, வேறாயிட்டாரா? தூர் என்னன்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு கடைசியான நிலையை அடையக்கூடியது விந்து தான். 40வது நாள்ல அடையும். அதனாலதான் ஞானியர்கள் விந்துவை வீணடிக்க சொல்ல மாட்டார்கள். ஏன்னா அதுல நிறைய ரகசியம் இருக்கு, அது தனி சப்ஜெக்ட். அப்போ இந்த விந்து தான் தூராகவும் இருக்குது, அது இன்னொரு உற்பத்தி பண்றதுக்கு காரணமாயிடுது. அப்போ வேரும் தூரும் அதுதான். அப்போ அழகா சொல்றாங்க, வேறாகி தூணான விந்து நிறமடாங்கிறாங்க. விந்து பாத்தீங்கன்னா அது வெண்ணிறமும் மஞ்சள் நிறமும் கலந்ததாக இருக்கும்.
வெண்ணிறம் ஆகாயத்தையும் மஞ்சள் நிறம் வந்து மண்ணையும் என்ன இருக்கும். காற்றின் நிறம் பச்சை. ஞானிகளுடைய பாஷையில காற்றின் நிறம் பச்சை. அப்ப இந்த காற்று வந்து இருந்தாதான் விந்து அசையும், மூவ் ஆகும். காற்று இல்லைன்னா ஏதாவது மூவ் ஆகுமா? அப்ப விந்து வந்து வேகமா முன்னேறி போகும். அப்ப அங்க காற்று இருக்குது. அப்புறம் விந்து உள்ள சூடு இருக்கும். சூடுன்னா நெருப்பு. நெருப்பு இல்லைன்னா அதுக்கு உயிர் கிடைக்காது. நெருப்புல இருக்கு இல்லையா? அப்ப நெருப்பு இருக்கு. அதே மாதிரி மண்ணின் தன்மை நான் சொல்லிட்டேன், மூணையும் சொல்லிட்டேன். 5 தன்மையும் 5 வர்ணமும் இருக்கு. அதாவது வெள்ளை இருக்கு, மஞ்சள் இருக்கு, காற்றினுடைய பச்சை இருக்கு, நெருப்பு. நெருப்பு வந்து ஒரு பொருளை எரிச்சா கருப்பாயிடுது இல்ல? எங்கேயாவது வெள்ளையாகுதா? நெருப்பு எரியுது இல்ல? அந்த பொருள் எல்லாத்தையும் என்ன ஆகுது? கருப்பாகிறது. அப்ப நெருப்பின் நிறம் கருப்பு, சரியா? நீரின் நிறம் சிகப்பு. நம்ம சிகப்பா இருக்க போய் தான் ரத்தம்லாம் சிகப்பா ஓடுது நம்ம உடம்புல, சரியா? அதனால அந்த 5 வர்ணமும் எங்க இருக்குடா? அப்பாவுடைய விந்து அணுக்கள்ல அந்த 5 நிறத்தையும் இறைவன் பொதித்து வைத்திருக்கிறான். ஒரு சாதாரண ஒரு நீரிலிருந்து படைத்தான் குரான் சொல்லுது. நீரின்றி அமையாது உலகம் என்று திருக்குறள் சொல்லுது. அப்ப நம்மளும் ஒரு காலத்துல நீரா தானே இருந்தோம். எங்கேயாவது திடப்பொருளா இருந்தோமா சொல்லுங்க யாராச்சும்? நீர் வடிவத்திலிருந்து எலும்பு, சத, நரம்பு, தோல், கண்ணு, காது, என்னென்ன உறுப்புகள் ஒரே ஒரு இதுல இருந்து, ஒரே ஒரு கோடிக்கணக்கான விந்தணுக்கள் இருந்து ஒரு அணுதான் நம்ம. நமக்கு இத்தனை பெரிய அற்புதமான ஆற்றல்களை இறைவன் தந்திருக்கிறானே, நாம் நன்றி செலுத்தி இருக்கிறோமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. நன்றி செலுத்தணும் பீரப்பா சொல்றாரு. அடுத்து சொல்றாங்க, முன்னே முளையாய் முளைத்திடம் எவ்விடம் சிங்கி, அது மூளை முனையிரு கன்னிகள் அல்லவோ சிங்கா. 11வது பாடல்ல அப்பா இதை வைக்கிறாங்க. அற்புதமாக சொல்றாங்க. எது கருவர், கருவை பத்தி பேசுறாங்க. 13 பாடல்லையும் கருவியல் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஞானி தானே. ஒரு டிஃப்ரெண்டான கருத்துக்களை ஆய்வின் மூலம், தன்னுடைய அனுபவத்தின் மூலம், தன்னுடைய ஆழ்ந்த எண்ணங்களின் மூலம். இப்போ மனிதன் உயர பறப்பதற்கு முன்பே பூமியினுடைய அந்த வரைபடத்தை வரைந்து விட்டான். அது எப்படி முடிஞ்சது? தன்னுடைய ஆன்மாவை மேல உயர்த்தி கொண்டு போனான். ஆன்மாவை வச்சு பார்த்தான். உடம்பிலிருந்து பிரிக்க முடியும் என்று சொல்றார்கள். ஆன்மாவை வெளியே கொண்டு வர முடியும். ஒரு மேல பார்த்தான், உலகம் அப்படியே மேப்பு மாதிரி தெரியுது. அதை பார்த்துக்கிட்டே வரைஞ்சான். அது தமிழன் தான் செஞ்சிருக்கான். தமிழர்கள் தான் மேப்பு வரைஞ்சதுல முக்கியமான ஆட்கள். அப்போ ஆன்மாவை கொண்டு எதையும் சாதிக்கலாம். இப்ப சதாவதனி சேகுதம்பி பாவலர் அவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஞானிகளாக இருந்தாலும் சரி, தக்கரப்ப பெருமாக இருந்தாலும் சரி, இந்த ஆன்மாவோடு தங்களை ஐக்கியப்படுத்தி கொண்டார்கள். இந்த ஆன்ம பலத்தை வளர்த்தார்கள். அதனால தான் அவங்களுக்கு இத்தகைய சாதனை படைக்க முடிந்தது. நாமுக்கும் ஆன்மா இருக்கு இல்லையா? நம்மளும் அதை வளர்க்கலாம் தானே? வளர்க்கலாமா? அப்ப ஆன்ம பலம் அதுதான் முக்கியம். இப்போ இங்க என்ன சொல்றாங்க? முன்னே முளை முளைத்த மூளையின் இரு கன்னிகள். கன்னிகள்னா நம்ம புறாவை பிடிக்க கண்ணி போட்டு வைப்போம்ல, ஒரு முடிச்சு, அந்த கண்ணி போட்டு வச்சா அதுல புறா வந்து மாட்டோம். அதே மாதிரி நமக்கு மூளையில கீழே இருக்கிற 2 முடிச்சுன்னா பீனியல் சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பி, இந்த 2 சுரப்பி தான் முதல்ல இறைவன் உருவாக்குறான். நம்மளை படைக்க உருவாக்குறதுக்குன்னு அடிப்படை. முதல்ல எது முளைக்குது?
விதையிலிருந்து முதல்ல குருத்து வர்ற மாதிரி எது வருது அப்படின்னு அப்பா கேக்குறாங்க. மூளையின் இரு, இது வந்து மூளையின் இரு கன்னிகள் அல்லவோ சிங்கா, அந்த கன்னிகள் தான். அது வந்து என்னன்னா முக்கியமா தெரிஞ்சு கொள்ளணும்னு, இந்த பீனியல் சுரப்பி இருக்குதுல, 14-15 வயசு வரைக்கும் நமக்கு அதை சப்போர்ட் பண்ணி நம்ம எந்த உயரம் வளரணும், எப்படி இருக்கணும், ஸ்ட்ரெச்சு எல்லாமே போட்டு தர்றது அந்த சுரப்பி. அதுக்கப்புறம் அது சைலண்ட் ஆயிடும். அது வரைக்கும் நம்ம கூட அது வேலை செய்யும். சரியா? அப்போ இப்படி எல்லாம் அப்பா என்ன சொல்றாங்க நமக்கு சொல்றாங்க. அது இப்போ தொடக்கத்தை சொல்லிட்டாங்களா, இப்ப முடிவு சொல்லணும்ல. கருவியல்ல எது முடியுது? அதாவது பின்னே உருவாய் முடிந்த இடம் எவ்விடம் சிங்கி, அது பெண்ணாக பெண் ஆணாக பிறந்த தளம்படா சிங்கா. இங்கேயும் பெண்ணை தான் முன்னுக்கு வைக்கிறாங்க பாத்தீங்களா? ஒரு பெண்ணை தான் முன்னாடி வைக்கிறாங்க, ஆண் பெண்ணுன்னு சொல்லல. அப்ப இந்த பெண்ணும் தளம் என்றால் இப்ப இறுதியா நிறைவு பெற இடம் எதுன்னு சொன்னா பெண் ஆண் கூட இன உறுப்பு பகுதி, அதுதான் நிறைவாகுது, பினிஷிங். ஒரு பில்டிங் பினிஷ் ஆகுறது எப்படி, அதே மாதிரி நம்ம உடம்புல பினிஷ் ஆகுற பகுதி எது? பெண் ஆணுடைய தளம். தளம் என்றால் அது ஒரு இன உறுப்பு இருக்கிற இடம். சரியா? இது அப்பா அழகா இங்க நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். உயிர் எதன் வழியாக வந்தது? அப்பா கேள்வி கேட்கிறாங்க, உயிர் எப்படிங்க வந்தது, எதன் வழியாக வந்தது? அது தொப்புள் கொடியா வந்ததுங்கிறாங்க அப்பா. என்ன சொல்றாங்க? தொப்புள். இதெல்லாம் நம்ம வந்து ஆய்வு செய்து பார்க்கும்போது இந்த உடலுக்கு உயிர் எங்கே நின்றது சிங்கி, அது அந்தரமாய் அண்டமா கூடி நின்றது. உயிர் எங்க நிக்குது? உயிர் எங்க நிக்குது? அந்தரமா இருக்குது. அந்தரமான இந்த அண்ட சராசரம் எங்க நம்ம உயிர் இருக்கு? இதுக்கும் அதுக்கு ஒரு தொடர்பு இருந்தாதான் உயிர் இங்க நிக்கும். அப்ப அந்தரத்துல இருந்து நமக்கு உயிர் என்ன செய்யுது? தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு தாய் பறவை தன் குஞ்சுக்கு உணவு ஊட்டுவது போன்று இந்த அண்டத்தில் உள்ள உயிராற்றல்கள் எல்லாம் நமக்குள்ள போய் போய் வந்து போய் வந்து போய் நம்மளை என்ன செய்யுது? உயிராற்றலாக வைத்திருக்கிறது. அப்ப இங்க தொப்புள் கொடியை பத்தி அப்பா சொல்றாங்க. உயிர் தொப்புள் வழியா தான் நமக்கு போகுது உயிராற்றல். இந்த தொப்புள் கொடிக்கு தமிழர்கள் இந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, அந்த தொப்புள் கொடியை வீணாக்குறது இல்லை. அதை என்ன செய்வாங்க? காய வச்சு பொடி பண்ணி ஒரு தாயத்துல போட்டு அடைச்சி கையில கட்டி விட்டுருவாங்க. அந்த காலத்துல விஷமுறிவுலாம் மருந்து கிடையாது. அப்போ தமிழர்கள் அந்த சிந்தனை அறிவு இருந்திருக்கு. அப்போ அதுக்கு பேர் தான் தாயத்து. தாயிடமிருந்து அத்தெடுத்து காய வச்ச கொடிதான் தாயத்தின் பேர் வந்துச்சு. எல்லாமே தமிழ்ல காரண பேர் தான். ஒலியை வச்சு எந்த பேரும் இல்லை. என்ன அம்மான்னு சொல்றோம். அம்மா அவர் தாய் கன்று வந்து தாயை அழைத்தது அல்லவா, அதை பார்த்து அவன் நம்ம அம்மா என்று அழைக்க அம்மாங்கிற.